அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். சிம்மம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம்னா, சிம்மம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில முப்பது ஆண்டுக்கு பிறகு நடக்கக்கூடிய இந்த சனி பெயர்ச்சியினால ஏற்படக்கூடிய மாற்றங்களை பத்தி வீடியோ பதிவுல விரிவா பார்க்க போறேங்க. வீடியோ பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி நம்மளுடைய தெய்வமான முருகரை மனதார வேண்டிக்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். சிம்மம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உண்மையானவங்க, நேர்மையானவங்க, உண்மைக்காக உயிரை கூட கொடுக்கக்கூடியவங்க, எதிரிக்கு கூட துரோகம் நினைக்காதவங்க தான் நம்ம சிம்மம் ராசிக்காரங்க. சிம்மம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உலகத்துல தனக்குன்னு எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் தன்னை சுத்தி இருக்கிற உறவுகளுக்கு பிரச்சனை அப்படின்னா ஓடோடி போய் உதவி செய்வாங்க. ஆனா இவங்களோட வாழ்க்கையில ஏதோ ஒரு பிரச்சனை உதவி செய்யறதுக்கு ஆள் இருக்காதுங்க. சிம்மம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பண ரீதியாகவும் மன ரீதியாகவும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தன்னை சுத்தி இருக்கிற சொந்தக்காரங்களுக்கு உதவி செஞ்சுட்டு தாங்க இருப்பாங்க. அந்த அளவுக்கு தங்கமான குணம் கொண்டவங்க தான் நம்மளுடைய சிம்மம் ராசிக்காரங்க. சிம்மம் ராசிக்காரங்களை உறவுகளா பெற்ற ஒவ்வொருவருமே கொடுத்து வச்சவங்க. சிம்மம் ராசி அம்மாவோ அப்பாவோ தங்கையா தம்பியா நண்பர்களா பெற்றவங்களா கோடி கணக்குல புண்ணியம் பண்ணியிருக்கணும். அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தவங்க தான் நம்ம சிம்மம் ராசிக்காரங்க. புகழ்ந்தது போதுங்க. நீங்க வேற என்னங்க அம்மா ஒவ்வொரு வீடியோவுக்கும் எங்களை பத்தி புகழ்ந்தே சொல்றீங்க, நீங்க ஈஸியா சொல்லிட்டு போயிடுறீங்க. நாங்க நல்லவங்களா இருந்து இப்ப என்னம்மா பிரயோஜனம்? நல்லவனுங்கிற பேரை வச்சு நாங்க சாப்பாடா வாங்கி சாப்பிட முடியும், பணங்காசா சம்பாதிக்க முடியும்? அது ஒண்ணும் இல்லையே. பேரு மட்டும்தான் நல்ல பேரு, ஆனா வாழ்க்கையே திண்டாட்டமா போயிட்டு இருக்கு. நிம்மதிங்கிற பேச்சுக்கே இடமில்லம்மா அப்படின்னு நீங்க கதறது தெரியுதுங்க. சிம்மம் ராசிக்காரங்களே, உங்க வாழ்க்கையில நீங்க படாத கஷ்டப்பட்டுட்டீங்க. இனி முப்பது ஆண்டுக்கு பிறகு வரக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி, ஜோதிட ரீதியாக சனி பகவான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு வர்றதுக்கு இரண்டரை வருஷங்கள் ஆகுதுங்க. அந்தபடி பார்த்தோம்னா கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு இப்பதான் முப்பது வருஷத்துக்கு அப்புறம் ஒரு சுத்து சுத்தி இப்பதான் நம்மளுடைய சனி பகவான் மீன ராசிக்கு வராருங்க. முப்பது ஆண்டுக்கு பிறகு ஏற்படக்கூடிய இந்த அதிசயத்தினால உங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்கள் வரப்போகுது. என்னம்மா நீங்க சனி பகவான் வருதுன்னு சொல்றீங்க, அவங்க இடமாற்றத்தினால எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு வேற சொல்றீங்களா? காமெடி பண்ணாதீங்க. ஆல்ரெடி நாங்க படாத கஷ்டம் பட்டுட்டு வந்துட்டு இருக்கோம். நீங்க வேற சனி பகவான் பெயர்ச்சியெல்லாம் வந்துருச்சுன்னு மார்ச் மாசத்துல இருந்தே சொல்லிட்டு இருக்கீங்க. இனி எங்க வாழ்க்கையில நிம்மதிங்கிறது வந்து கேள்விக்குறியாதான் இருக்கும் போல. நீங்க வீடியோ பதிவுக்காக ஏதோ சந்தோஷமான நாலு வார்த்தையை சொல்லிட்டு போயிடாதீங்க அப்படின்னு மட்டும் நீங்க நினைச்சுக்காதீங்க. நிச்சயமா சனி பகவான் நம்மளுக்கு உங்களுக்கு சாதகமான பலனத்தான் அள்ளித்தர போறாருங்க.
கணித ரீதியாகவே சொல்றேங்க. நூறு சதவீதத்துல எழுபது சதவீதம் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமான பலனை அள்ளித்தருகிறது. சிம்மம் ராசிக்காரர்களே, கவலைப்படாதீங்க, மனசை மட்டும் தளர விடாதீங்க. கடவுள் வந்து எப்பவுமே சனி பகவான் நம்மளுக்கு வாழ்க்கைக்கான பாடத்தை கத்து தருவார். எழுபது சதவீதம் நன்மையை செஞ்சாலும் முப்பது சதவீதம் பாடத்தை புகற்றாரு. யார் யார் நல்லவங்க, யார் யார் கெட்டவங்க, யார் யார் நம்ம வாழ்க்கைக்கு தேவை, யார் யார் நம்ம வாழ்க்கைக்கு தேவை இல்லை அப்படிங்கிற முடிவையெல்லாம் நீங்க சனி பகவான் மூலமாக இந்த காலகட்டத்துல நிச்சயமா எடுத்துடலாங்க. சிம்மம் ராசிக்காரங்களே, சிம்மம் ராசிக்காரங்களே, முப்பது ஆண்டுக்கு பிறகு ஏற்படக்கூடிய இந்த சனி பயிற்சியில் சிம்மம் ராசிக்காரங்களை எதிர்த்த ஒவ்வொருவரும் பரலோகந்தாங்க. உங்களை யாருமே எதிர்க்க முடியாது. எதிரிகளே உங்களை அழிக்கணும்னு நினைச்சாலும் அவங்களுக்கு சூரியன் சுட்ட எந்த அளவுக்கு வலிக்கும் அந்த அளவுக்கு அவங்களுக்கு வலியை கொடுத்துரும் நம்மளுடைய இறைவன் சிவபெருமான் நிச்சயமா கொடுப்பார். அந்த அளவுக்கு சிவபெருமானும் அனைத்து தெய்வங்களும் உங்களுடைய வாழ்க்கையும் உங்களையும் பாதுகாப்பாக பாதுகாத்து கொண்டிருக்கிறது. இனி உங்க வாழ்க்கையில சந்தோஷம் மட்டும்தான், நிம்மதி மட்டும்தான். தோல்வி அப்படிங்கிற பேச்சுக்கும் கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் இடமே கிடையாதுங்க. நிம்மதி, சந்தோஷம் அது மட்டும்தான் இனி உங்க வாழ்க்கையில முழுமையாகவே இருக்க போகுது. நீங்களே எதிர்பாராத அளவுக்கு உங்க வாழ்க்கையில நன்மைகள் எல்லாம் நடக்க போகுதுங்க. மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஏற்பட்ட இந்த சனி பகவானுடைய சனி பெயர்ச்சி மீனம் ராசியில கும்பம் ராசியிலிருந்து மீனம் ராசிக்கு வந்த சனி பகவான் மூணாம் தேதி ஆறாவது மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை, அதாவது இரண்டரை காலத்துக்கு நம்மளுடைய மீனம் ராசியில தான் சஞ்சாரம் செய்யறாரு. மீனம் ராசியில இருந்து தனது மூன்றாம் பார்வையாளர் ரிஷபம் ராசியையும், ஏழாம் பார்வையாளர் கன்னி ராசியையும், பத்தாம் பார்வையாளர் தனுசு ராசியையும் பாக்குறாருங்க. சிம்மம் ராசிக்கான சனி பகவான் பயிற்சி பலன்களை நம்ம இப்ப பார்க்கலாங்க. சிம்மம் ராசிக்காரங்களே, மனதை மட்டும் ஒரு நாளும் தளர விட்டுறாதீங்க, முயற்சியும் கைவிட்டுறாதீங்க. முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. இப்ப இல்லைனாலும் ஒரு நாள் உங்களுடைய முயற்சிக்கு நிச்சயமா வெற்றி கிடைக்கும். உங்களுடைய மனதுல இருக்கிற தைரியத்தை அதிகப்படுத்திக்கிட்டு உலகத்துல வாழ்ந்துகிட்டே இருங்க. உங்களை நிறைய பேரு மன ரீதியாக துன்புறுத்திருப்பாங்க. அன்பை குடுக்கற மாதிரி கொடுத்துட்டு உங்களை எதிர்பார்க்க வச்சுட்டு உங்களை ஏங்க வச்சுட்டு போயிருவாங்க. நீங்க இதனால கண்ணீர் வடிப்பீங்க. நீ இந்த கண்ணீருங்கிற பேச்சுக்கெல்லாம் இடமே கிடையாது. நீங்க இது நாள் வரைக்கும் சிந்தின கண்ணீர் நீ போதுங்க. நீ நீங்க யாருக்காகவும் வெயிட் பண்ணவும் வேண்டாம், யாரோட அன்புக்காகவும் நீங்க பரிதவிக்கவும் வேணாம். உங்களுக்காக நீங்க நீங்க வாழ போறீங்க. சிம்மம் ராசிக்காரங்களே, வாழ்ற வாழ்க்கை ஒரு டைம் தான், அது நம்மளுக்காக வாழ்ந்துருக்கு போயிடணும். கடவுள் நம்மளை எதுக்காக படைச்சிருக்காரு? நீ சிறப்பா வாழணும் அப்படின்னு தான் படைச்சிருக்காரு. அவங்களுக்காக வாழுப்பா, நீ இவங்களுக்காக வாழணும் ஒரு நாளும் கடவுள் நம்மளை படைக்கல. அதை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்காக வாழ பழகுங்க சிம்மம் ராசிக்காரங்களே. நீ உங்களுடைய வாழ்க்கையில ஒளிதாங்க. இருள் நிறைந்த உங்க வாழ்க்கையில ஒளி வீச போகுதுங்க. முன் வைத்த காலை பின் வைக்க மாட்டீங்க. சனி பயிற்சிக்கு அப்புறம் நிச்சயமா நடக்கும். நீங்க யாராவது நம்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, வாரி வழங்குவீங்க, பாரி வள்ளலா இருப்பீங்க. எடுத்த முடிவிலிருந்து சிறிதும் கூட இறங்க மாட்டீங்க. ஒரு முடிவு எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த முடிவுல இருந்து விலகவே மாட்டீங்க. எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி, உயிரே போனாலும் சரி, நான் செய்ய வேண்டிய வேலையை நான் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என் உயிர் போனா போயிட்டு போகுது, எப்ப இருந்தாலும் போற உயிர் தான்னு தைரியமா இருப்பீங்க. முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு சனி பகவான் உங்களுக்கு நன்மைகளை வாரி வழங்க போறார். கொஞ்சம் கர்வம் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க. அதிகமா கர்வத்தோட இருப்பீங்க. நான் தான் செய்வேன், என்னோட வேலையை நான் செய்யாம வேற யாரு செய்வா அப்படிங்கிற ஒரு கர்வம் உங்களுக்கு அதிகமாவே இருக்குங்க. எந்த ஒரு வேலையா இருந்தாலும் கடினமா உழைச்சு வெற்றி பெறணும் அப்படிங்கிறது மட்டும்தான் உங்க மனசுல இருக்கும். வேலை டைம் இவ்வளவுதான், காலையில ஒன்பது மணிக்கு போனா நைட்டு ஏழு மணி வரைக்கும் தான் என்னோட வேலை டைம், அதுக்கு மேல நான் ஆபீஸ்லோட வேலையெல்லாம் செய்ய மாட்டேப்பா அப்படின்னு சொல்றவங்க மத்தியில நம்மளுடைய சிம்மம் ராசிக்காரங்க என்னுடைய வேலை இன்னும் இருக்கு, நான் செய்வேன் அப்படிதான், எனக்கு எவ்வளவோ சம்பளம் தரட்டும், என்னைய மதிக்காம போகட்டும், அதை பத்தி நான் கவலைப்பட மாட்டேன், என் பணியில நான் சரியா இருப்பேன் அப்படின்னு தான் பணியை நேசிச்சு செய்யக்கூடியவங்க தான் நம்மளுடைய சிம்மம் ராசிக்காரங்க. அதுவும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஏப்ரல் மாசத்து வரைக்கும் இந்த டைம்ல, இந்த டைமிங்ல, இந்த ட்ரெண்டிங்ல யாருங்க இப்படி இருக்கா? ஆனா நம்ம சிம்மம் ராசிக்காரங்க இப்படிதாங்க இருக்காங்க. சிரிப்பாதான் இருக்கும் சில பேர்த்துக்கு இவங்களை நினைச்சா, ஆனா இவங்கள மாதிரி இருக்கிறதா சிறப்பானது அப்படிங்கிறது உங்களுக்கு போக போகதாங்க புரியும். இப்ப நம்ம ஏமாத்திட்டு இருக்கிறது, பொய்யா இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் நம்மளுக்கு சந்தோஷத்தை தரலாம். ஆனா ஏமாற்றமும் பொய்யும் வாழ்க்கையை பாதிக்கும் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையோட எண்டிங் போறதுக்கு முன்னாடி நிச்சயமா கத்துக்குவோம். எல்லாருக்கும் கடவுள் ஒரு நாள் பாடத்தை கத்து கொடுப்பார், அப்ப தெரியும் நம்மளுக்கு. பெரிய கடனாளியா இருந்த சிம்மம் ராசிக்காரங்க நாலு பேர்த்துக்கு கடன் தர அளவுக்கு பெரிய ஆளா வளர போறீங்க. உங்க வாழ்க்கையில நீங்க இன்பத்தை மட்டும்தாங்க சந்திக்க போறீங்க. நீங்க வேலை இல்லாம கஷ்டப்பட்ட காலம் போய் நீங்க நாலு பேர்த்துக்கு வேலை தர அளவுக்கு உயர போறீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அரசு துறையா இருந்தாலும் சரி, தனியார் துறையா இருந்தாலும் சரி, உங்க படிப்புக்கும் தகுதிக்கும் ஏத்த மாதிரி நல்ல வேலைகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. குடும்பத்துல அமைதி சந்தோஷம் நிலவ போகுது. வேலை செய்ய இடத்துல சக ஊழியர்கள் உங்களை குடன்பிறவா சகோதரிகளாக பார்த்து அன்பு பாசமா பழக போறாங்க. குடும்பத்துல நிம்மதி சந்தோஷம்தான். அப்படியே சிரிப்பு சத்தமா இருக்க போறீங்க. சுறுசுறுப்பா சுள்ளி வண்டா பறக்க போறீங்க. கடன் பிரச்சனையெல்லாம் நீங்கி வங்கி கடனையெல்லாம் சிக்கலின்றி எல்லா கடனையும் கட்டிட்டு நிம்மதியான ஒரு இடத்துல வந்து கோர போறீங்க. நீ சந்தோஷம் மட்டும்தான். எல்லா வேலையும் முடிச்சுட்டு சேர் போட்டு கோந்து நிம்மதியா ஒரு பெருமூச்சு விடுவோம்ல, அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையத்தான் நம்மளுடைய சனி பெயர்ச்சி உங்களுக்கு உங்க வாழ்க்கையில மாற்றி இருக்குதுங்க. பெண்மணிகளை எடுத்துக்கிட்டா ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ போறீங்க, வீடு கட்ட போறீங்க, சந்தோஷமான நிகழ்ச்சிகள் எல்லாம் உங்க குடும்பத்துல நடக்க போகுதுங்க. நீங்களே நினைச்சு பாப்பீங்க, இது என்னோட குடும்பம் தானா, இவ்வளோ அழகான விஷயங்கள் நடக்குதே. அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில நல்ல நல்ல விஷயங்களும் நடக்க போகுது. திருமண தடைப்பட்டவர்களுக்கு திருமணம் கைகூடி வரப்போகுது. சொத்து பிரச்சனை இருந்தவர்களுக்கு சொத்து பிரச்சனை எல்லாம் காணல் நீராக மறைய போகுது. சந்தோஷமெல்லாம் இரட்டிப்பா கிடைக்க போகுதுங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நிதானம் தேவைங்க.
சக ஊழியர்களுக்கு சாமர்த்தியமாக பழகி நீங்க நினைச்ச காரியத்தை நீங்க செஞ்சிருவீங்க. பேச்சாலையும் எதிரிகளை கூட நண்பராக்குற அளவுக்கு உங்களுக்கு திறமை இருக்குதுங்க. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்த்தா, பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த பிள்ளைகளின் கல்வி சிறப்பாக இருக்க போகுதுங்க. வாகனங்களில் பயணம் செல்லும் போது தலைக்கவசம் அணிந்து செல்ல வேண்டும். உயிர்க்கவசம் என்பதை நம் ஒரு துளி கூட மறக்கக்கூடாதுங்க. உத்திரம் ஒன்னாம் பாதம் உங்களுக்கு பணவரத்து அதிக அளவில் இருக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். கெட்ட கனவுகள் வரும், பயப்பட தேவையில்லை. குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு சிறப்பை தரும். உங்கள் வாழ்வில் மென்மேலும் நன்மைகள் அதிகரிக்க இந்த சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில் நல்லது நடக்கும். தினமுமே உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்க சிவன் கோலயத்துக்கு போயிட்டு, சிவபெருமானே என்னுடைய வாழ்க்கையை மாத்துப்பா, என் வாழ்க்கை உன் கையில தான் இருக்கு, என் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல வழி சொல்லுப்பான்னு சிவபெருமான மனதார வேண்டிக்கிட்டு வாங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில் நல்லது நடக்கும். ஓம் சிவபெருமானே போற்றி, ஓம் சிவபெருமானே போற்றி, ஓம் சிவபெருமானே போற்றி, என்னை காக்கும் சிவபெருமானே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.